நமக்குள் எழுகின்ற நாம் எதெல்லாம் தெளிவு பெற விரும்புகின்ற, காண விரும்புகின்ற சில பகுதிகளை காண வேண்டுமென்றால் நமக்கு கடவுச்சொல் வேண்டும். நீங்கள் எதையெல்லாம் மறக்கவே மாட்டீர்களோ அதையெல்லாம் அது ரகசிய கேள்விகளாக வைத்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட பகுதி, வட்டாரம், அந்த வட்டார வழக்குகள், அந்த வட்டாரம் எப்படி மனிதனை குறியீடுகள் செய்தன, அந்த குறியீடுகளால் மனிதனை எப்படி மனித வளத்தை உயர்த்தியது, சமூக சிந்தனைகளை எங்கு வளர்த்தது, இது போன்ற ஒரு செயல்களை ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வளர்ந்திருக்கும். அங்கு தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். கடவுச்சொல் மறந்த கணினிகள், அதாவது பாஸ்வேர்டு மறந்த கம்ப்யூட்டர்ஸ். நாம் ஏற்கனவே ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ். நமக்குள் எழுகின்ற நாம் எதெல்லாம் தெளிவு பெற விரும்புகின்ற, காண விரும்புகின்ற சில பகுதிகளை காண வேண்டுமென்றால் நமக்கு கடவுச்சொல் வேண்டும். இன்னொன்றையும் குறிப்பிடுகிறேன். சில கம்ப்யூட்டர் எல்லாருமே கம்ப்யூட்டரை இப்போ வந்து லாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. திறக்கணும்னா ஒரு கடவுச்சொல் வேணும், அதாவது ஒரு பாஸ்வேர்டு வேணும். இந்த பாஸ்வேர்டு இல்லாமல் கம்ப்யூட்டர் இயக்க முடியாது. அது மாதிரி தான் நாமளும் ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ் நிறைய செயல்களை நமக்குள்ளே செய்கிறோம். நம்மால் தீர்மானிக்கப்படுகிறது, நம்மால் செயல்பட ஒரு சிந்தனை செய்ய முடிகிறது. செயல்படும் பொழுது தடைகள் வருகிறது. தடைகளை முறியடிக்க நாம் சில விஷயங்களை கையாளுறோம். இந்த கணினி கடவுச்சொல் சொல்கிறாங்க இல்லையா, பாஸ்வேர்டு மறந்துட்டா உங்கள்கிட்ட என்ன கேட்கும் பாருங்கள். அதை தான் இந்த காணொலியில் நான் சொல்ல வரேன். ஃபர்கட் பாஸ்வேர்டு அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது சில ரகசிய கேள்விகளை கேட்கும். இந்த Secret Questions என்ன, நீங்கள் பிறந்த வருஷம் என்ன, அது கூட சில கம்ப்யூட்டர்ஸ் அப்படி இருக்காது. What's your mother's maiden name? நீங்கள் எதையெல்லாம் மறக்கவே மாட்டீர்களோ அதையெல்லாம் அது ரகசிய கேள்விகளாக வைத்திருக்கும். பிறந்த ஊர், அன்னையின் பெயர், பிடித்த பாடகர், பிடித்த செல்போன் பிராண்ட், உங்களுக்கு பிடித்தமான நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை சந்தித்த இடம், முதலில் சந்தித்த இடம், இது போன்ற மறக்க இயலாத சில இதுகளை கேட்கும். இந்த மறக்க இயலாத சம்பவங்கள், வார்த்தைகள், குறியீடுகளை ஏன் அந்த கேள்வியாக கேட்குது அப்படின்னா, இதெல்லாம் உங்கள் நினைவுலேருந்து அழியாது. அப்போ அது அழியாதுங்கிறத அது நினைவுபடுத்துது. இது மாதிரி நீங்கள் ஒரு மின்னஞ்சல் இமெயில் ஓப்பன் பண்ணுறதுல ஒரு பாஸ்வேர்டை நீங்கள் மறந்துட்டீங்கன்னா ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் இப்படி தான் வரணும். அப்போது இப்போ நான் இந்த இடத்துல உங்களுக்கு இதை ஒரு உதாரணமாக வச்சு ஒரு நிகழ்வு சொல்கிறேன். எங்கே நீங்கள் செயல்படுறீங்க, ஏதோ ஒரு இடத்தில் நீங்கள் செயல்படக்கூடிய இடம், அலுவலகமாக இருக்கலாம், உங்கள் இல்லம் தவிர மற்ற இடங்கள். ஏன்னா உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் தெரியும். நீங்கள் இங்கே வந்து எந்த விதமான புது விஷயங்களை ஏற்படுத்தணுன்ற விஷயம் இல்லை. They know very well about you. வேறு இடத்தில் நீங்கள் உங்கள் திறமைகளை பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய உறவு மொழி, the language of relationship, உறவு மொழியை பயன்படுத்த வேண்டும். தொழில் மொழியை, அதாவது the language of business, அந்த தொழில் மொழியை பயன்படுத்த வேண்டும். பேச்சு மொழிகளில் இத்தனை வகைகளை வகைப்படுத்தி பேச வேண்டும் எனும் பொழுது நீங்கள் யார் என்பதை தீர்மானிப்பது நீங்கள் பிறந்த ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா, இடம், நீங்கள் பிறந்த இடம் நீங்கள் யார் என்பதை தீர்மானிப்பதில் ஒரு பங்கு வகிக்கும். அப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். ஒரு குறிப்பிட்ட பகுதி, வட்டாரம், அந்த வட்டார வழக்குகள், அந்த வட்டாரம் எப்படி மனிதனை குறியீடுகள் செய்தன, அந்த குறியீடுகளால் மனிதனை எப்படி மனித வளத்தை உயர்த்தியது, சமூக சிந்தனைகளை எங்கு வளர்த்தது, இது போன்ற ஒரு செயல்களை ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வளர்ந்திருக்கும். அங்கு தோன்றியவர் நீங்கள் என்றால் உங்களுக்கான அடையாளம் வேறுவாக மாறுபடும். அதனால தான் ஃபர்கட் பாஸ்வேர்டு, உங்களுடைய கடவுச்சொல் அங்கு ஒளிந்திருக்கும். நீங்கள் போனவுடன் உங்கள் பெயரை சொல்லலாம், நீங்கள் படித்த படிப்பை சொல்லலாம், உங்களுடைய தொழில் என்னவென்று சொல்லலாம். ஆனால் நீங்கள் இந்த இடத்தில் பிறந்து வளர்ந்தேன் என்று சொல்லும் உங்களுடைய நீங்கள் சொல்லும் பொழுது அதான் பயோகிராஃபி, அதான் உங்களுக்கு பயோடேட்டா, இந்த பயோடேட்டா ரெஷ்யூம்னு இப்போ சொல்கிறேன் இல்லைங்களா, வேலைக்கு போகும்போது அது கேட்குறத அதான் கேட்கும். These are the keywords, these are the passwords. அது உங்களுடைய அறிவு திறனை தாண்டி ஞானத்தை திறந்து காட்டும். அதுதான் அந்த கடவுச்சொல். இதை மறந்த கணினிகளாகத்தான் நாம் பெரும்பாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பழமையை மறந்த தன்னுடைய ஆர்ஜின், ஆதாரமான நாம் பிறப்பாதாரமாக இருக்கக்கூடிய அந்த வட்டாரத்தை மறந்தவர்கள்தான் கடவுச்சொல் மறந்த கணினிகளாக தெரிகிறார்கள். எந்த இடத்தில் மறந்தோம்? நான் ஜாதியவோ மதத்தையோ குறிப்பிட்ட இனத்தையோ குறிப்பிட்டு இங்கு பேசவில்லை, அது இங்கு முக்கியமல்ல. உதாரணமாக திருநெல்வேலியில் பிறந்தார்கள் என்றால் ஒரு அடையாளம் இருக்கும். இந்த அடையாளம் பெரும்பாலும் இப்போது எப்படி மாறிடுச்சுன்னா, அருவா, வெட்டு, கொத்து, கூலிப்படை, அதுக்கு வர்றவங்க அப்படி இப்படின்னு அது மாறி போச்சு, வேறு மாதிரி மாறி போச்சு காலப்போக்கு. அதுவும் கூட இந்த ஊடகங்களால் திரிக்கப்பட்ட திரிபு செய்தியாக தான் இது இருக்கும். நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அந்த வட்டாரத்தில் வாழ்ந்த வட்டார வழக்கு என்ன, அந்த வட்டாரத்தில் வாழ்ந்தவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை மேன்மையை நடத்தினார்கள். நான் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் கம்யூனிட்டி, காஸ்ட், ஜாதி மதங்களை கடந்து நான் சொல்கிறேன். அந்த வட்டாரத்தில் வாழ்ந்தவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எவ்வாறு சொல்லாடல்கள் செய்தார்கள், எப்படி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தினார்கள், இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்ட அல்லது அதை அறிந்த ஒருவன் அதே இடத்திலிருந்து ஒருவர்களை வேறு விதமாக மதிப்பான். நான் திருநெல்வேலியை ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேன். இதுபோல் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு இயல்பு இருக்கும், வட்டார வழக்கம் இருக்கும். அதில் தான் உங்களுடைய கடவுச்சொல் உருவாகி வரும், அந்த பாஸ்வேர்டு வரும். அந்த பாஸ்வேர்டை கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் ஆரிஜின் தெரிஞ்சிருக்கணும். அந்த ஆரிஜின்லேருந்து எப்படி பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கிறது? ஆரிஜின் தெரிஞ்சிச்சு, I am from so and so, அதுலேருந்து எப்படி நான் பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கிறது? இதில் எங்கே பாஸ்வேர்டு வந்து கண்டுபிடிக்கப்படும் அப்படின்னா, ஒரு உதாரணமாக ஒரு வேலைக்கான நேர்காணல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இன்டர்வியூ நடக்குது. அந்த இன்டர்வியூவில் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு மிக சரியாக பதிலளிப்பது என்பது ஒரு விதம், அதற்கு சிறந்த ஒரு மதிப்புண்டு, மதிப்பெண்கள் இடுவார்கள். ஆனால் நீங்கள் கேட்கின்ற கேள்விகளை ஒருவேளை உங்களுக்கு சரியாக சரிவர தெரியாத ஒரு பதில் கேள்வியாக இருந்தால், அந்த கேள்வி தெரிந்தும் ஆனால் பதில் உங்களுக்கு சரிவர தெரியவில்லை, ஆனால் ஓரளவுக்கு தெரியும் என்றால் அதை நீங்கள் எப்படி அணுகுகிறீர்கள் என்பதை பொறுத்து உங்கள் மதிப்பெண் இடப்படும். ரொம்ப முக்கியமான இடம். பாஸ்வேர்டு எப்படி பதில் தெரியலை அப்படின்னா அந்த பதில் தெரியலைங்கிறது தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வந்து டோட்டல் மைனஸ். அது நேர்மையாக ஒப்புக்கொண்டோம் என்று சொல்லலாம் அல்ல. அதை எப்படி அணுகிறீர்கள், அந்த அந்த கேள்வியை எப்படி அணுகிறீர்கள் என்பதை பொறுத்து உங்களுடைய மார்க் மாறும், உங்களை பற்றி மதிப்பீடு மாறும். நான் என் சொந்த அனுபவத்தில் தான் சொல்கிறேன். அப்போ இந்த கேள்வி கேட்டு பதில் சொல்கிறதில்ல இல்லைன்னு சொல்கிறதுல கூட இவ்வளவு இருக்கா? ஆம், இருக்கிறது. அங்கு உங்களுக்கு பயன்படக்கூடியது உங்களுடைய வட்டார வளர்ப்பு முறை, உங்களுடைய குடும்பம் உங்களை வளர்த்த முறை, இவைகள் அங்கு வெளிப்படும். இது ஒரு password to open for job. வேலை கிடைப்பதற்கான ஒரு பாஸ்வேர்டில் அது ஒன்று. நிறைய கடவுச்சொற்கள் நிறைய இடங்கள்ல. இது வேலைக்கு செல்வதற்கு ஒரு உதாரணம் சொன்னேன். திருமணம் ஆகிவிட்டது, புதிய உறவு, அதுவும் தாய் தந்தையருக்கு இணையான அல்லது அதற்கு மேற்பட்ட உறவு. அது தாய் தந்தையர்கள் வந்து உங்களுடைய வளர்ப்பு, உங்களுடைய கேரக்டர்ஸ் ஃபார்மேஷன் இதில் எல்லாம் பங்கெடுத்திருப்பாங்க. அதை தாண்டி இந்த இறைவனுடைய கட்டளையான இனப்பெருக்கம் செய்வதற்கான ஒரு துணை உங்களுக்கு வந்து சேர்கிறது. இந்த துணையோடு நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள், இந்த துணையின் வரும்பொழுது அது வந்த பின்பு ஏற்படும் சவால்களை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்கிறீர்கள், இதில் உங்களுடைய பாஸ்வேர்டு இருக்குது. ஆமாம், திருமண உறவுகளுக்கெல்லாம் எப்படி நல்லா இருக்கணுன்றது பாஸ்வேர்டு இருக்குது. ஆனால் நாம் அதை நோக்கி திரும்ப வேண்டும். அதுதான் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் தினமும் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து பாருங்க. ஆரிஜின் ஞாபகம் வரும், சீக்ரெட் கொஸ்டின் கேட்கப்படும். அந்த சீக்ரெட் கொஸ்டினில் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணி பாஸ்வேர்டு எடுத்துடலாம். ஸோ கடவுச்சொல் மறந்த கணினிகளுக்கு வந்து மேக்சிமம் நான் ஒரு இது கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன் விளக்கம். இனி அடுத்தடுத்த அத்தியாயங்களை என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இப்போயே சொல்லிடுறேன். இந்த சீக்ரெட் கொஸ்டின்ஸ் என்ன, forget password, the secret questions என்ன வாழ்க்கையில். ஏன்னா நம்ம ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ் இல்லையா, அப்போது secret questions and pass and answers இதை அடுத்த வாரத்திலிருந்து நான் காணொலியில் சொல்கிறேன். அடுத்த அத்தியாயங்களில் சந்திப்போம். தொடர்ந்து என்னுடைய காணொலிகளை பார்ப்பதற்கு, உங்களுக்கு வந்து சேருவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய பதிவுகளை அனுப்புங்கள். நன்றி, வணக்கம்.